ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சி இந்த குட்டி கேக்கு தான் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு நாம் வந்து சுகர் எடுத்துகிட்டு அதை நல்லா அரைச்சிட்டு அது கூடவே வந்து கோதுமை மாவு வந்து சேர்த்துடலாம். கோதுமை மாவு சேர்த்து இல்லை ரெண்டையும் வந்து நல்லா வந்து கிளறிடுங்க. கிளறினதுக்கு அப்புறமா வந்துட்டு நெய்யை வந்து சூடு பண்ணிவிட்டு அதையும் அதிலேயே ஊற்றிட்டு உப்பு வந்து தேவையான அளவு நீங்கள் வந்து போட்டுக்கிறங்க. போட்டதுக்கு அப்புறமா நல்லா வந்து கிளறுங்க. தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து ஒன்றா வந்து கலந்து விட்டுக்குங்க. அப்போ நம்ம மாவை பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இப்போ நல்லா வந்து மாவை வந்து பிசைஞ்சிடலாம். ஏன்னா எப்பயுமே வந்து தண்ணியை வந்து முதலே ஊற்றிடாதீங்க. அப்படி தொளிச்சு தொளிச்சு நீங்கள் வந்து பிணையையில் தான் அது வந்து நல்லா மொறுமொறுப்பு வரும். ஏன்னா இல்லைன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி வந்து பிசைஞ்சுக்கிறங்க. பிசைஞ்சதுக்கு அப்புறமா மாவு பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு ஒன் ஹவர் வந்து ஊற வச்சிட்டோம் அப்படின்னா இன்னுமே நம்மளுக்கு வந்து பொறுபொறுப்பு வந்து கொடுக்கும். இப்போ நம்மளுக்கு பாருங்கள், மாவு எடுத்து பார்க்கையில நல்லா வந்து சாஃப்டாக இருந்தது. இப்போ இந்த மாவை வந்து நீங்கள் வந்து நல்லா இந்த மாதிரி உருட்டிட்டு அதை கட் பண்ணிக்கிறங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சப்பாத்தி கட்டையில் நல்லா தேய்ச்சிட்டு கூட நீங்கள் வந்து கட் பண்ணலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி வந்து உருட்டிட்டு அதை வந்து நல்லா வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் உருட்டணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பக்குவம் வந்து கரெக்டாக இருக்கணும். இல்லைன்னா மாவு வந்து சம்டைம்ஸ் விரிஞ்சிரும். அதனால நீங்கள் வந்து எப்பயுமே சூடான நெய்யை வந்து அதை சேர்த்து வந்து கிளறுங்க. அதே போல் வந்துட்டு நீங்கள் வந்து மாவு பிசையில எல்லாத்துக்கும் சமமாக படுறாப்புல நல்லா மாவு பிசைங்க. அப்போ தான் அந்த மாதிரி சாஃப்ட்டு வரும், விரியாமையும் வந்து மாவு வந்து வரும். இப்போ நம்ம நல்லா வந்துட்டு மாவு பிசைஞ்சனால நம்மளுக்கு சூப்பராக வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டு கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து நெய் எண்ணெய் எண்ணெயை வந்து சூடு பண்ணிடலாம். இதை வந்து நீங்கள் பெரட்டணும் கூட அவசியம் இல்லை. ஏன்னா கோதுமை மாவு வந்துட்டு அந்த பொறுவறுப்பு இருக்கனால நம்மளுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம வந்து சிம்பிளில் வச்சோன்னாவே போதும், சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். நல்லா பொறு பொறுன்னு இருந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.